வணக்கம் மகளே. ரோட்டோரமாக ஆரஞ்சு பழம் வித்துட்டு இருக்க பல வியாபாரிக்கு இந்திய ஜனாதிபதிகிட்ட இருந்து ஃபோன் வருது. இதை கேள்விப்பட்ட உள்ளூர் கமிஷனர் முதல் அரசு அதிகாரிகள், உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து இவரை பார்க்கறதுக்காக ஓடி வராங்க. யார் இவர், அப்படி இவர் என்னதான் செஞ்சார், எதற்காக இந்திய ஜனாதிபதியிலிருந்து ஃபோன் வரணும், என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கர்நாடக மாநிலம் மங்களூரு தாலுகாவில் உள்ள ஹரேகலா கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஹஜபா. இவருக்கு வயசு 65. ஆரஞ்சு பழம் வியாபாரியான ஹஜபாவுடைய குடும்பத்தில் மனைவி, இரு மகள்கள், ஒரு மகன் என மொத்தம் 5 பேர். கூடையில் ஆரஞ்சு பழங்களை எடுத்துக்கிட்டு மங்களூர் நகரில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டில் விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக தான் இவர் குடும்பத்தை நடத்திட்டு வந்தார். ஹஜபா கல்விக்காக பள்ளி பக்கமே வந்து போனதே கிடையாது. இவருக்கு தெரிந்த ஒரே மொழி கன்னடம் மட்டும்தான். ஒரு முறை ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஆரஞ்சு பழம் வித்துட்டு இருக்கும்போது ஹஜபாவிடம் வந்து வெளிநாட்டு பயணி ஒருத்தர் வந்து ஒரு கிலோ ஆரஞ்சு பழம் என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவருக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆங்கிலம் தெரியாததால் அவருக்கு பதில் சொல்ல இவர் தடுமாறி இருக்காரு. அந்த தருணம் ஹஜபாவை வந்து ரொம்ப தர்ம சங்கடத்துக்கு உள்ளாயிருக்கு. நம்ம படிச்சிருந்தா இன்னைக்கு அந்த நபர்கிட்ட நம்ம ஆங்கிலம் பேசியிருக்கலாமே, அவர் என்ன விலைன்னு தானே கேட்டிருப்பாரு, அதை நம்ம சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. படிப்பறிவு இல்லாமல் நான் வந்து இப்போ ரொம்ப சிரமப்பட்டது போல் நம்முடைய கிராமத்தில் உள்ள எந்த குழந்தையுமே வந்து எதிர்காலத்தில் சிரமப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த ஹஜப்பா அதற்கான தீர்வாக நம்மளுடைய கிராமத்தில் ஒரு பள்ளியை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. பழம் விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே ரொம்ப சிரமப்படக்கூடிய இந்த காலத்தில் எப்படி நம்ம வந்து பள்ளி தொடங்குவது அப்படின்னு சொல்லி இது எளிதான காரியம் அல்ல அப்படின்னு சொல்லி அவருக்கு உணர்வுக்கு எட்டுனாலும், ஆனால் விடக்கூடாது, நம்ம எப்படியாவது நம்ம வந்து நிச்சயமாக நம்ம ஊரில் ஒரு பள்ளியை கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதில் உறுதியாக இருந்திருக்காரு. இதற்காகவே வந்து தன்னுடைய தினசரி வருமானத்திலிருந்து ஒரு சிறிய பகுதியை வந்து அவர் சேமிப்பவும் தொடங்கியிருக்காரு. அப்போது ஹஜபாவுடைய தினசரி வருமானமே 150 ரூபா தான். அந்த 150 ரூபாயிலிருந்து சிறுக சிறுக சேகரித்து ஒரு கட்டத்தில் பள்ளி தொடங்குவதற்கான வேலையும் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சோண்டு பணத்தை சேர்த்த பிறகு இந்த பணம் பத்தாது, நம்ம பள்ளி கட்டணும்னா நிறைய பணம் தேவை, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு பெரிய பெரிய தொழிலதிபர்கள், நன்கொடையாளர்களை போய் சந்தித்து அவங்க கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அதுக்காக வந்து நிதி கேட்டு நன்கொடையாளர்கள் மற்றும் பெரிய தொழிலதிபருடைய வீட்டு வாசலில் போய் நிற்கிறாரு. அவங்களும் இவரை பார்த்துட்டு யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவரும் போயிட்டு நான் வந்து பள்ளி கட்டுறதுக்கு எனக்கு பணம் வேணும், நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சிலர் பேர் வந்து இவருடைய தோற்றத்தை பார்த்து இவர் பிச்சைக்காரனோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சில பேர் வந்து இவன் பொய்யான காரணத்தை சொல்லி பணம் கேட்குறானோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இவர் விளக்கமாக எடுத்து சொல்லி நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு சில பேர்கிட்ட அவர் நன்கொடையாக பணமும் வாங்கியிருக்காரு. நல்லுள்ளம் படைத்தவரிடம் நிறைய பேர் அவருக்கு உதவவும் முன் வந்திருக்காங்க. இப்படி சில பேர் வந்து பணம் மட்டும் கொடுக்காம நிலமும் கொடுத்துருக்காங்க, கூடுதலாக பணமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசாங்கத்துடைய ஒப்புதல் பெற வேண்டி அரசு அலுவலகங்களை அடியெடுத்து வைக்கும்போது தான் உண்மையான உலகத்தையே உண்மையான மனிதர்களை எதிர்கொள்ள தொடங்கியிருக்காரு ஹஜப்பா. ஏளனமான பார்வையும் யாசகம் போல 50 பைசா 1 ரூபாயை வீசி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி இவங்களை அவமானமும் படுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஹஜபா வந்து அசரவே இல்லை. தன்னுடைய இலக்கிலிருந்து அவர் விலகவே இல்லை. நம்ம எப்படியாவது நம்ம ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதில் உறுதியாக இருந்திருக்காரு. சிறுக சிறுக சேகரித்த பணத்தை வச்சு 1999 புது படுப்பு பகுதியில் ஒரு 40 சதுரடிக்கு அவர் நிலம் வாங்கியிருக்காரு. மேலும் சிலருடைய உதவியால் 1 ஏக்கர் நிலத்தையும் அதே பகுதியில் அவர் வாங்கியிருக்காரு. ஓராண்டு கால அரசாங்கத்தின் அத்தனை கதவுகளையுமே தட்டி கர்நாடக அரசு பள்ளி கல்வித்துறையின் ஒப்புதலையும் ஒரு வழியாக வாங்கிட்டார் 1999. தன்னுடைய இலக்கில் ஹஜப்பா கொண்டிருந்த உறுதிப்பாட்டை உணர்ந்த சில அதிகாரிகள் தாங்களாகவே முன்வந்து நிதியுதவியும் செஞ்சிருக்காங்க. படிப்படியாக பள்ளிக்கூடத்துக்கான கட்டடங்களையும் எழுப்ப தேவையான சிமெண்ட் இயந்திரங்கள் உட்பட பலவற்றுக்கு உதவிக்கரங்களும் நீட்டப்பட்டிருக்கு. ஆனால் அந்த நிலப்பரப்போ சவால் மிகுந்ததாக இருந்திருக்கு. மலை குன்று போல இருந்த அந்த இடத்தை சமவெளிப்படுத்துவதற்கு தான் முதல் வேலையாகவே அது மாறியிருக்கு. 6 புல்டோசர் கொண்டு அதை சமவெளிப்படுத்தி உருவாக்கி 8 வகுப்பறைகள், 2 கழிப்பறைகள் கொண்ட ஒரு பள்ளிக்கூடத்தை சில மாதங்களே அங்கு அவர் கட்டி முடிச்சிட்டார். 2001ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி அன்று அந்த பள்ளிக்கூடத்தின் தொடக்க விழா சிறப்பாக நடந்தது. பரவசத்திலிருந்த ஹஜப்பாவுக்கு உள்ளூர் அரசியல்வாதிகளும் செல்வந்தர்களும் மேஜை நாற்காலிகளை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தை வந்து செயல்படுறதுக்கும் பள்ளிக்கூடத்துக்காக தங்களால் முடிந்த உதவியை வந்து செஞ்சுருக்காங்க. பள்ளி வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு கமிட்டியை உருவாக்கி பள்ளிக்கூட உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு தேவையான நிதியை பெறுவதற்கான வழிகாட்டுதலை கல்வித்துறையும் அவருக்கு வழங்கியது. இதன் மூலம் சர்வ சிக்ஷா அபியான் வழங்கும் அரசு பள்ளிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை பெறவும் முடிந்தது. ஹஜப்பா நாணயம் மிகுந்தவராக அறிவிக்கப்பட்டதால் பள்ளி வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழுவுக்கு துணைத் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டு பள்ளி வளர்ச்சிக்கு தேவையான நிதியும் முறையாக அவருக்கு வழங்கப்பட்டது. அதை கொண்டு தன்னுடைய பள்ளிக்கு 4 கணினிகளை அவர் வாங்கியிருக்காரு. 5ஆம் வகுப்பு வரை கொண்ட இந்த பள்ளியில் அன்று 91 குழந்தைகள் படித்து வந்தார்கள். இருந்தாலும் 10ஆம் வகுப்பு வரை கொண்ட பள்ளியாக கட்டினால் தனது கனவு அடுத்த கட்டத்துக்கு நகருமே என்று அவருக்கு தோன்றியது. இப்போது ஹஜப்பாவை அறியாத கல்வி அதிகாரிகளே இல்லை. உடனடியாக மேல்நிலைப் பள்ளிக்கான ஒப்புதலும் அவருக்கு கிடைச்சிருக்கு. 2003 மீண்டும் ஆரஞ்சு விற்று கிடைத்த சொற்ப பணத்தை சேமிக்கவும் தொடங்கியிருக்காரு. அடுத்த 7 ஆண்டு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து கொடைவள்ளல்களின் நிதி உதவியையும் சேகரித்து 2010 மேல்நிலைப் பள்ளிக்கான கட்டிட வேலைகளையும் அவர் தொடங்கியிருக்காரு. 2012 பள்ளியும் முழுமை பெற்றிருக்கு. நூலகம் 8ஆம் வகுப்பு தொடங்கி 10ஆம் வகுப்பு வரை 6 வகுப்பறைகள் கொண்ட பள்ளிக்கூடமாக செயல்படவும் அது தொடங்கியிருக்கு. கல்பனா சாவ்லா, சுவாமி விவேகானந்தர் போன்ற ஆளுமைகளின் பெயர்களை ஒவ்வொரு வகுப்பறைக்கும் அவர் சூட்டியிருக்காரு. இந்நிலையில்தான் கல்விக்கூடங்கள் அனைத்தும் கொரோனா காலத்தில் இழுத்து மூடப்பட்டு கிடந்தபோது ஹஜப்பா தினந்தோறும் அங்கு சென்று தன்னுடைய பள்ளிக்கூடத்தின் வளாகத்தையும் தூய்மைப்படுத்தியிருக்காரு. இனி எங்கள் ஊருக்கு 12ஆம் வகுப்புக்கான பள்ளியையும் கல்லூரியையும் கொண்டு வருவதே என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி அதில் உறுதியாக இருக்காரு.
அதற்காக நிறைய பேர் நன்கொடை கொடுத்து வராங்க. மேலும் எனக்கு வரக்கூடிய இந்த பரிசு தொகை அனைத்தையுமே நான் பள்ளி கட்டுவதற்கான நிதிக்கே நான் செலவிடுகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவரை பாராட்டி நிறைய பேர் இவங்களுக்கு பரிசு கொடுத்தாலும் அந்த பணத்தை எல்லாம் பள்ளிக்காகவே அவர் செலவழிச்சிட்டே வராரு. பிரதமர் நரேந்திர மோடியும் கூட இது தொடர்பாக கோரிக்கை அவர் வச்சிருக்காரு. குடியரசுத் தலைவர் கரங்களால் 2020ஆம் ஆண்டுக்கான பத்ம விருது பெற்றார் பழ வியாபாரியான ஹரேகலா ஹஜப்பா. மேலும் பத்மஸ்ரீ விருது பெற்றது குறித்து அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் ரேஷன் கடையில் பொருள் வாங்குவதற்காக கடையில் வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஃபோனை எடுத்து பேசிய போது அது ஹிந்தியில் தான் யாரோ பேசினாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு கன்னடம் மட்டும்தான் தெரியும். அதனால் அங்கிருந்த ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட போயிட்டு இந்த ஃபோனை கொடுத்து யாரோ ஏதோ சொல்கிறாங்க, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுத்தேன். அவர் தான் அந்த ஃபோனை வாங்கி பேசினார். அப்போ பேசிட்டு சொன்னார், உங்களுக்கு அரசாங்கம் பத்மஸ்ரீ விருது கொடுக்க போகிறாங்க, உங்களுக்கு பத்மஸ்ரீ அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவை அனைத்துமே கடவுளால் கிடைக்கப்பெற்றது தான். இது மாதிரியான பின்புலத்தில் இருந்து வந்து இவ்வளவு பெரிய விருதை நான் பெறுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல, நான் கற்பனை கூட செஞ்சு பார்க்கல அப்படின்னு சொல்லி தனக்கு கிடைச்ச விருதை பற்றி அவர் பெருமையாக பேசுகிறாரு. இன்றும் காலையில் எழுந்து பள்ளியுடைய அனைத்து வகுப்புகளையுமே திறந்து வைத்துவிட்டு மங்களூருக்கு ஆரஞ்சு பழம் விற்க சென்று கொண்டு தான் இருக்கிறாரு ஹரேகலா ஹஜப்பா. தன்னுடைய குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை என இரண்டிலுமே எந்த விதமான பிரதிபலனும் பாராமல் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தும் வருகிறார். இதுவரை கர்நாடகாவிலே பெரும்பாலான மக்களால் அறியப்படாமல் இருந்த ஹரேகலா ஹஜப்பாவின் புகழை இந்த பத்மஸ்ரீ விருது நாடறிய செய்துவிட்டது. பத்மஸ்ரீ விருது கிடைத்த ஹஜப்பாவுடைய இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.